இலங்கையில் சில பகுதிகளில் நேற்று இடம்பெற்ற விபத்துகளில் இரண்டு கைக்குழந்தைகள் உட்பட பலர் உயிரிழந்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி நாரமல போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு நாரமல கிரையுள்ள வீதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் இரண்டு கைக்குழந்தைகள் உட்பட 3 பேர் உயிரிழந்துள்ளனர். கார் ஒன்று வீதியை விட்டு விலகி வலது பக்கத்தின் எதிர் திசையில் பயணித்த பஸ் ஒன்றின் மீது நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர்களில் மகாவ திவுள்ளாவு பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடைய காரின் சாரதியும் 9 மாதங்கள் மற்றும் 11 மாதங்களுடைய இரண்டு பெண் குழந்தைகளும் அடங்குவர். விபத்தில் காயமடைந்த பஸ் சாரதி, நடத்துனர் மற்றும் பயணியொருவரும் காயமடைந்து தம்பதெனியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதேவேளை வெல்லவ போலீஸ் பிரிவின் வாரியபொல கும்புக்கிடை வீதியில் சென்ற லொரி பாதசாரி ஒருவர் மீது மோதியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கனிவத்து பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கொன்னஸ்கிரிய மேமுறை கரபகொல்ல பகுதியில் நேற்று பிற்பகல் வேன் கவிழ்ந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 4ஆக உயர்ந்துள்ளது. மேரிகம பகுதியைச் சேர்ந்த ஒரு குழு சுற்றுலாவிற்காக மேமுறை பகுதிக்கு சென்றபோது இந்த விபத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். குறித்த விபத்தில் சிக்கிய வேன் மேல் வழியிலிருந்து கீழ்வலைக்கு 30 மீட்டர் செங்குத்தான பிரதான சாலையில் உருண்டு மீண்டும் பிரதான சாலையின் அருகே நின்றது. விபத்தில் இருந்தவர்களின் 3 பெண்களும் ஒரு ஆணும் அடங்குவர். மற்றும் ஒரு சிறு குழந்தையும் படுகாயமடைந்து தெல்தேனியா அடிப்படை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. விபத்து நடந்த நேரத்தில் வேனில் 6 பேர் இருந்துள்ளதுடன் மேலும் வாகனத்தில் இருந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல அப்பகுதி மக்கள் நடவடிக்கை எடுத்தனர். மேலும் கேகாலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கொழும்பு கண்டி வீதியில் 85ஆம் மைல்கட்டி அருகில் இடம்பெற்ற விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்றவர் உயிரிழந்துள்ளார். கண்டி நோக்கி சென்ற லாரி அதே திசையில் சென்ற மோட்டார் சைக்கிளை முந்தி செல்ல முயன்ற போது இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற அஸ்பெட்டியவை சேர்ந்த 50 வயதுடைய பெண் காயமடைந்து கேகாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த விபத்துக்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.